ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஸ்ரீ பரசுராம அவதாரம் பற்றி பார்க்கலாம். அக்ஷய திரிதியை அன்று அவதரித்தவர் ஸ்ரீ பரசுராமர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. திருமாலின் அவதாரங்களில் இது ஆறாவது அவதாரமாகும். ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகாவுக்கும் மகனாக எடுத்த அவதாரம் பரசுராமன். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பதை உலகத்திற்கு உணர்த்திய அவதாரம். இன்றும் மகேந்திரமலையில் சிரஞ்சீவியாக தவம் செய்து கொண்டிருக்கிறார். பிரம்மதேவருடைய புத்திரர் அத்திரி மகரிஷி. அவருக்கு ஒரு நாள் ஏற்பட்ட ஆனந்த கண்ணீரில் உதித்தவர் சந்திரன். அவரை பிரம்மா, பிராமணர்கள், ஔஷதி மற்றும் நட்சத்திரங்களுக்கு அதிபதியாக்கினார். இந்த சந்திர வம்சத்தில் தோன்றியவர்களில் காசிராஜன் என்ற மன்னன் பிரசித்தி பெற்றவன். அவனுக்கு சத்தியவதி என்ற பெண் பிறந்தாள். அந்த பெண்ணை பிருகு புத்திரரான ரிஷிகன் என்ற பிராமணன் தனக்கு திருமணம் செய்து கொடுக்கும்படி யாசித்தான். சத்தியவதிக்கு இவன் ஏற்ற கணவன் அல்ல என்று எண்ணிய காசிராஜன் எப்படியாவது அவனை தட்டி கழிக்க ஓர் உபாயம் செய்தான். அவன் ரிஷிகனை பார்த்து, நீர் என் பெண்ணுக்கு நான் கேட்கும் பொருளை கன்னிகாதானமாக தர முடியுமா என்று வினவினான். என்ன திரவியம் கேட்கிறீர் சொல்லும் என்றான் ரிஷிகன். 1000 குதிரைகள் நீர் கொண்டு தர வேண்டும். அந்த குதிரைகளின் காதுகளில் ஒன்று பச்சை பசேல் என்று இருக்கும். மற்ற அங்கங்கள் எல்லாம் மிகவும் தூய வெள்ளையாக இருக்கும். இப்படிப்பட்ட தெய்வ ஜாதி குதிரைகளை கொண்டு வந்து கொடுத்தால் நீர் திருமணம் செய்ய நான் சத்தியவதியை கன்னிகாதானம் செய்கிறேன் என்றான் காசிராஜன். ரிஷிகன் நேரே வருணனிடம் சென்று அப்படிப்பட்ட குதிரைகளை பெற்று கொண்டு வந்து காசிராஜன் முன்பு நிறுத்தினான். இதை கண்டதும் காசிராஜன், ஆஹா, நான் எது சாத்தியமாகாது என்று நினைத்து சொன்னேனோ அதனையே இவன் எளிதாகச் செய்து முடித்து விட்டான். இனியும் இவனை பரிசோதனைக்கு ஆளாக்கினால் ஓர் அந்தணனுடைய சீற்றம் சாபங்களுக்கு இலக்காக நேரிடும் என்று சிந்தித்தான். சத்தியவதியை அவனுக்கு திருமணம் செய்து தந்தான். கொஞ்ச காலம் சென்றதும் சத்தியவதி தனக்கு ஓர் உத்தமமான பிள்ளை பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அதே சமயம் சத்தியவதியின் தாய் காசிராஜனுடைய பத்தினிக்கும் அதே ஆசை ஏற்பட்டது. ஆனால் தனக்கு பிறப்பவன் பராக்கிரமசாலியாக இருக்க வேண்டும் என நினைத்தாள். அவர்கள் இருவரின் ஆசைகளையும் நிறைவேற்றும் பொருட்டு ரிஷிகன் யாக பிரசாதமான இரு கவளை அன்னத்தை வீட்டிற்கு எடுத்து வந்தான். அவைகளில் ஒன்றில் உத்தமமான ஞான குழந்தை பிறக்குமாறு மந்திர உச்சாடனம் செய்தான். மற்றொன்றில் தன் மாமியார் விரும்பும் பராக்கிரமம் மிகுந்த குழந்தை பிறக்க வேண்டும் என்று மந்திர ஆவாகனம் செய்தான்.
உத்தமனும் ஞானியும் பிறக்குமாறு ஓதிய முதல் கவளை அன்னத்தை விவரமாகச் சொல்லி சத்தியவதியை உண்ணும்படி சொன்னான். மற்ற ஒன்றை தன் மாமியாரிடம் கொடுக்கும்படி சொன்னான். அவற்றை அளித்துவிட்டு ரிசிகன் ஆற்றுக்கு குளிக்கப் போனான். உள்ளூர தனக்கு ஒரு அந்தணனாக ஞானியாக ஒரு குழந்தை பிறப்பான் என்றும் தன் மாமியாருக்கு பராக்கிரமம் மிக்க சத்திரிய வீரன் பிறப்பான் என்றும் நம்பிக்கை இருந்தது. குளித்துவிட்டு வீட்டிற்கு வந்தான் ரிசிகன். ரிசிகனுக்கு குழந்தையாக ஜமதக்னி பிறந்தார். சத்தியவதி பின்னர் தன் வாழ்க்கையை துறந்து கௌசிகா என்ற நதியாக மாறிவிட்டாள். ஜமதக்னி ரேணுகா என்பவருடைய புத்திரியான ரேணுகா தேவியை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு வசுமணன் முதலான புத்திரர்கள் பிறந்தார்கள். அவர்களுள் ராமன் என்பவன் கடைசியாக பையனாக பிறந்தார். அவர் பரந்தாமனுடைய அம்சமாக அவதரித்தார். அவரே பூலோகத்தில் 21 சத்திரிய பரம்பரையை வேரோடு அழித்தவர். இவர் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து பரசு என்ற கோடாரியை பெற்ற காரணத்தால் இவருக்கு பரசுராமர் என்ற பெயர் ஏற்பட்டது. தாய் தந்தையரிடம் மிகவும் அன்பு கொண்டவராக இருந்தார் பரசுராமர். ரேணுகாதேவியின் மற்றொரு பெயர் சீலவதி என்பதாகும். அவள் தன் கணவனைத் தவிர உலகில் வேறு தெய்வமே கிடையாது என்ற கொள்கையையும் நினைப்பையும் கொண்டவள். தினமும் அவள் ஆறு, குளம் போன்ற நீர்நிலைக்கு சென்று அங்கே மண்ணை கையில் எடுத்து பிசைவாள். தான் கற்புக்கரசி என்பது உண்மையானால் நான் பிசைந்த மண் அழகியதொரு மண் குடமாக மாறட்டும் என்பாள். அது குடமாக மாறும். பின்பு அதில் தண்ணீர் கொண்டு வருவாள். இது அவளுக்கு வாடிக்கை. இப்படி கொண்டு வந்த தண்ணீரைத்தான் அவள் கணவராகிய ஜமதக்னி முனிவருடைய பூஜைக்கு வழங்குவாள். சூரிய குலத்திலே கேகய நாட்டை ஆண்டு வந்த கர்த்தவீரியன் என்பவனுக்கும் சுனந்தை என்பவளுக்கும் கார்த்தவீர்யார்ஜுனன் என்பவன் பிறந்தான். அவன் பிறக்கும்போது கைகள் கிடையாது. அதை கண்டு பெற்றோர்கள் மிகவும் வருந்தினார்கள். தன் கையில்லா குறை நீங்க கார்த்தவீர்யார்ஜுனன் தத்தாத்ரேயரை உபாசித்து வந்தான். தத்தாத்ரேயர் என்பவர் அத்ரி முனிவருடைய புதல்வர். அத்ரி முனி பரந்தாமனிடம் அவரே வந்து தனக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என விரும்பினார். ஆகவே ஸ்ரீஹரி அம்சமாக தத்தாத்ரேயர் அவதரித்தார். அவரைத்தான் அவன் வழிபட்டு வந்தான். அவரை நோக்கி தவம் செய்த காரணத்தால் அவனுக்கு 1000 கைகள் முளைத்தன. அது மட்டுமல்ல, அவனை கண்டால் பகைவர்கள் பயப்படும் தன்மையையும் இந்திரிய சக்தி, செல்வம், பொருள் மற்றும் யோக ஞான சக்திகளையும் அவன் பெற்றான்.
இத்தகைய சீரும் சிறப்பும் பெற்றதினால் மிகுந்த செருக்குடன் இருந்தான். தத்தாத்ரேயரிடம் பெற்ற வரத்தால் அவன் காற்றைப் போல எங்கும் தடையின்றி திரியும் வல்லமையும் பெற்றிருந்தான். அதனால் மூன்று உலகங்களிலும் சஞ்சரித்து வந்தான். ஒரு சமயம் நர்மதா நதியில் தன் பத்தினிகளுடன் நீராடச் சென்றான். தன் 1000 கைகளால் நீரை ஏரி போல் தேக்கி அதில் நீராடி மகிழ்ந்தனர். நதியின் மேற்புறமாக திக் விஜயம் செய்வதற்காக ராவணன் ஆற்றில் வெள்ளமே இல்லாத இடத்தில் தன் லிங்கத்தை வைத்து சிவபூஜை செய்தான். நீராடி முடித்ததும் கார்த்த வீரிய அர்ஜுனன் தான் அணை போல் வைத்திருந்த தன் 1000 கைகளை எடுத்தான். அப்போது நீர் வேகமாக பிரவாகம் எடுத்து பூஜை செய்து கொண்டிருந்த ராவணனின் பொருட்களை அடித்துச் சென்றது. இதை அறிந்த ராவணன் கார்த்தவீரியனோடு சண்டைக்கு போனான். கார்த்தவீரியனோ ராவணனை தோற்கடித்து தன் பட்டணமான மாகிஷ்மதிக்கு கொண்டு சென்று சிறை வைத்தான். இதை அறிந்த புலஸ்தியர் கார்த்தவீரியனை மிகவும் வேண்டிக் கொண்டு ராவணனை மீட்டுச் சென்றான். ஒரு நாள் தன் பரிவாரங்களுடன் காட்டுக்கு வேட்டையாடப் போனான் கார்த்தவீரியன். வேட்டையை முடித்துவிட்டு திரும்புகையில் ஜமதக்னி முனிவருடைய ஆசிரமத்திற்கு வர நேர்ந்தது. பசியால் வாடிய அவர்களை கண்ட முனிவர் அறுசுவை உண்டியும் பானமும் கொடுத்தார். மற்றும் பல சௌகரியங்களையும் செய்து கொடுத்தார். தவிர ஆசிரமத்தில் ஏராளமான செல்வமும் இருப்பது கண்டு கார்த்தவீரியனுக்கு பெரிய ஆச்சரியம் ஏற்பட்டது. முனிவர் ஆசிரமத்தில் நின்ற தேவ பசுவாகிய காமதேனுவால் தான் அவருக்கு அனைத்தும் கிடைக்கிறது என்று தெரிந்து கொண்டான். அந்த பசுவை ஜமதக்னி முனிவரிடம் தனக்கு பரிசாக தரும்படி கேட்காமல் முனிவரும் அவர் பிள்ளைகளும் இல்லாத சமயத்தில் சேவகர்களை அனுப்பி அதை தூக்கி கொண்டு சென்றான். முனிவர் ஆசிரமத்திற்கு திரும்பி வந்த நேரம் காமதேனு அங்கு இல்லை. கார்த்தவீரியன் தான் அதை கவர்ந்திருக்க வேண்டும் என்பதை உணர்ந்த முனிவர் தனது புதல்வர் பரசுராமரிடம் கூறினார். இதை கேள்விப்பட்ட பரசுராமர் தன் கோடாரி, வில், அம்புகளுடன் நேரே கார்த்தவீரியன் பட்டணமான மகிஷ்மதிக்கு விரைந்தார். அங்கே கார்த்தவீரியனின் சேனைகள் அனைத்தையும் அழித்தார். கார்த்தவீரியனும் அவருடன் சண்டைக்கு வந்தான். 1000 கைகளில் 500 வில் ஏந்தி பானக்கூட்டத்தை அவர் மீது வீசினான். அவனுடைய 1000 கைகளையும் பரசுராமர் தன் தபோபலத்தால் அறுத்து எறிந்ததோடு அவனுடைய சிரசையும் சீவி தள்ளினார். பிறகு காமதேனுவையும் அதன் கன்றையும் மீட்டு ஆசிரமத்தில் சேர்ப்பித்தார். பரசுராமர் நடந்ததையெல்லாம் தன் தந்தையிடம் தெரிவித்தார். அதை கேட்டு அவர் மிகவும் வருந்தினார். ராமா, காரணம் இல்லாமல் ஓர் அரசனை கொன்றுவிட்டாயே. அரசனை கொல்வது ஓர் அந்தணனை வதை செய்வதை விட கொடிய குற்றம். அரசன் என்பவன் ஆண்டவனின் அம்சம் என்று சாஸ்திரங்கள் பறைசாற்றுகின்றன.
செய்த தீமையை மறந்து தீயவர்களை மன்னிப்பதுதான் நமது தர்மம். மேலும் நாம் பொறுமையை கடைபிடிப்பதால் தான் அனைவராலும் பூஜிக்கப்படுகிறோம். இத்தகைய பெரிய பாவத்தை செய்ததற்கு பிராயச்சித்தமாக தீர்த்த யாத்திரைக்கு போய் பல புண்ணிய கஷேத்திரங்களை தரிசனம் செய்துவிட்டு வா என்றார். தந்தையின் அறிவுரை கேட்டு அதன்படி பரசுராமர் ஓராண்டு காலம் தல யாத்திரை செய்தார். பிறகு ஓர் நாள் நீர்நிலைக்கு சென்ற ரேணுகாதேவி தரையில் குனிந்து குடம் செய்வதற்குரிய மண்ணை அள்ளினாள். அப்படி அள்ளும்போது ஓர் தேவ புருஷன் உருவம் நீரில் நிழலாடுவதைக் கண்டாள். இது யார் என்று சற்று மேலே உற்று பார்த்தாள். கற்பின் நிறைக்கு பதில் களங்கம் தெரிந்தது. கூட்டியெடுத்த கை மண்குடம் ஆகவில்லை. ஜமதக்னி முனிவர் தன் பூஜைக்கு தண்ணீர் கொண்டு வரச் சென்றவள் இன்னும் வரவில்லையே என்று சிந்தித்தார். தன் ஞானக் கண்ணால் அவள் கற்புக்கு களங்கம் ஏற்பட்டதை அறிந்தார். சினம் பொங்க தன் புதல்வர்களை வரவழைத்து அழுக்கு உள்ளம் கொண்ட தாயை கொல்லுமாறு கர்ஜித்தார். மற்ற பிள்ளைகள் அனைவரும் தயங்கினர். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பதற்கேற்ப பரசுராமர் தன் பரசு என்ற ஆயுதத்தை எடுத்தார். அன்னையின் மீது வீசினார். அவள் தலை கீழே விழுந்தது. கூடவே சகோதரர்களின் தலைகளும் உருண்டன. ஜமதக்னி முனிவருக்கு சாந்தம் வரவில்லை. என்றாலும் தன் சொல்லை காப்பாற்றிய பிள்ளையை ஏறிட்டு பார்த்தார். ராமா, உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளென்றார். பரசுராமர் பகவான் அம்சம். ஒரு பிரச்சனைக்குரிய பரிதாபமும் பாவப்பட்டதுமான அவதாரமாயிற்றே. இறந்த என் தாயும் சகோதரர்களும் உயிரோடு எழ வேண்டும். அதோடு நான் அவர்களை கொன்றேன் என்ற நினைப்பின் நிழல் கூட அவர்களுக்கு தெரியக்கூடாது என்று வரம் கேட்டார். மறுபடி அன்னை உயிர்த்தெழுந்ததை முன்னிட்டு ரேணுகாதேவியைதான் மாரியம்மன் என்றும் தலை மட்டும் மாரியம்மன் கோவில்களில் வைத்து பூஜிக்கப்படுவதற்கு பரசுராம அவதார நிகழ்ச்சியே காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. ஜமதக்னி முனிவர் சம்பத்கனி முனியானார். இறந்த தாயும் சகோதரர்களும் உயிர் பெற்று எழுந்தனர். தூங்கி விழித்தது போன்ற உணர்வு தவிர வேறு முந்திய நிகழ்ச்சி எதுவும் அவர்கள் நினைவில் இல்லை. தம் தந்தையை இழந்த கார்த்தவீரியன் புதல்வர்கள் ஜமதக்னி முனிவரிடமும் பரசுராமரிடமும் பகைமை பாராட்டி வந்தார்கள். அதனால் பழிக்கு பழி வாங்க தீர்மானித்தார்கள். ஒரு நாள் ஜமதக்னி முனிவர் ஆழ்ந்த நிஷ்டையில் இருந்தார். பரசுராமனும் தன் சகோதரர்களுடன் ஆசிரமத்தை விட்டு வெளியே போயிருந்தான். ரேணுகாதேவி மட்டும் ஆசிரமத்தில் இருந்தாள். அப்போது ஆசிரமத்தில் கார்த்தவீரியனின் புதல்வர்கள் ரகசியமாக நுழைந்தனர். அவர்களில் ஒருவன் கையில் வெட்டரிவாளுடன் முனிவர் பக்கம் போகும்போதே ரேணுகாதேவி சிரசு வெடிக்கும்படி கதறினாள். அரசகுமாரர்களே, அவர் ஓர் அந்தண சிரேஷ்டர், மகா முனிவர். தயவு செய்து அவரை வெட்டி வீண் பழிக்கு ஆளாகாதீர்கள் என்று அலறினாள்.
நச்சுப்பகை கொண்ட அந்த ராஜன்மார்களுக்கு அவளுடைய கூக்குரல் நரகமாக இருந்தது. ஓங்கின வாள் மேலும் உயர்ந்தது. ஒரே வெட்டு. ஜமதக்னி முனிவர் தலை தரையில் உருண்டது. சீலவதியின் கண்ணீர் இரத்தமும் கரை புரண்டு தரையை மட்டுமா நனைத்தது? தரும தேவதைகளையும் தலைமுழுகச் செய்தது. கொய்த தலையை கொடியவர்கள் கொண்டு போனார்கள். அவளுடைய அலறலை கேட்டு பரசுராமர் ஓடோடி வந்தார். நடந்ததை அறிந்தார். அவரது நாடி நரம்புகள் துடித்தன. அப்பொழுதே இந்த கொடிய சத்திரிய பூண்டை அடியோடு அழிப்பேன் என்று சபதம் எடுத்தார். பரசுராமர் மகிஷ்மதி நகருக்கு விரைந்தார். அரச குமாரர்களின் தலைகளை அறுத்து மலைகளாக குவித்தார். இரத்த ஆறு ஓடியது. குருட்சேத்திரத்தில் இருந்த குளங்களில் தண்ணீருக்கு பதிலாக இரத்தம் நிரம்பி வழிந்தது. தன் தகப்பனார் தலையை கொண்டு வந்து உடலுடன் சேர்த்தார். ஈமச்சடங்குகளை செய்தார். பூமியில் உள்ள சத்திரிய வம்சம் அற்றுப்போகும்படி 21 திக் விஜயம் செய்து வேரறுத்தார். அந்த பாவம் தீர வேள்வி செய்தார். அந்த வேள்வியில் கிழக்கு திசையை அஸ்துரியவருக்கும், வடக்கை உதகாதாவுக்கும், மத்திய தேசத்தை ஆசியபருக்கும், ஆரியவர்த்தத்தை உபதிரிஷ்டாவுக்கும், அதற்கு அப்பால் உள்ள பிரதேசத்தை சதசியர்களுக்கும் அளித்தார். சரஸ்வதி நதியில் சுபவிருத்த ஸ்நானம் செய்தார். பரசுராமரால் பூஜிக்கப்பட்ட ஜமதக்னி முனிவர் ஞான தேசம் பெற்று சப்த ரிஷி மண்டலங்களில் 7வது ரிஷியாக விளங்கினார். தற்சமயம் அவர் மகேந்திர பர்வதத்தில் சித்தர்கள், கந்தர்வர்கள் ஆகியோரால் பாராட்டும் புகழும் பெற்று அங்கு தவக்கோலத்தில் சிரஞ்சீவியாக இருக்கிறார் என்று ஸ்ரீமத் பாகவதம் சொல்கிறது. ராம அவதாரத்திற்கு முன்பு சூரிய குலத்தில் பிறந்தவன் மூலகன் என்ற அரசன். பூலோகத்தில் அப்போது ராஜவம்சம் இல்லாமல் அழித்துவிட பரசுராமர் புறப்பட்டார். பெண்கள் பலர் மூலகனை சூழ்ந்து நின்று கொண்டு பரசுராமர் கண்ணில் படாதவாறு காப்பாற்றினார்கள். அதனால் அவனை நாரிவசன் என்றும் அழைப்பர். சத்திரிய வம்சம் பூண்டோடு போன பின்பு அந்த வம்சத்தை தழைக்கச் செய்தவன் மூலகனே. மூலகனுக்கு பின்னர் தசரதன், அளபடி, கட்டுவாங்கன், தீர்க்கப்பாடு, ரகு, அவன் மகன் அஜன். இந்த அஜனின் மகன்தான் ஸ்ரீராமரின் தந்தையான தசரதன். இப்படித்தான் சத்திரிய வம்சம் மீண்டும் தழைக்க ஆரம்பித்தது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.